الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு பாடத்தை நேரம் குறைவாக இருக்கிறதால கொஞ்சம் லேட் ஆகிட்டு வாரத்துக்கு இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக்கணும். இது என்ன பாடம்னு சொன்னால், பேங்க்குகளில் வழங்கப்படக்கூடிய கேரண்டி லெட்டர், பேங்க் கேரண்டி ஷீட்டுன்னு சொல்லி, பேங்க் பேலன்ஸ் ஷீட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இன்றைக்கு நிறைய தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் எப்படி என்ன, இப்போ இன்டர்நேஷ்னல், இப்போ நாங்கள் சர்வதேச ரீதியில் வந்து வெளிநாட்டில் இந்த ஒரு சாமானை வாங்குறேன்டா தனிநபராக அப்படி வாங்குறதுக்கு இயலாது. ஏன்னா ஒரு நாட்டுடைய ரூல்ஸ் என்னன்னு கேட்டால் அந்த வங்கிகள் மூலம்தான் அந்த டிரான்சாக்ஷன், அந்த கொடுக்கல் வாங்கல் நடைபெறணும். அப்போ வந்து இந்த வங்கிகளில் வழங்கப்படக்கூடிய அந்த பேங்க் கேரண்டி கார்டுன்னு சொல்கிறது, பேங்க் பேங்க் பேங்க்குடைய கேரண்டி லெட்டர், இது வந்து நிறைய வியாபாரங்களுக்கு தேவைப்படுது. அது கூடுமா கூடாது, அது எந்த அடிப்படையில் நடைபெறுறதுன்றது பார்க்குறோம். ஒன்றாவது என்னன்னு கேட்டால், பொதுவாக இஸ்லாத்தில் கஃபாலா அல்லது பமானு சொல்லி சொல்லுவாங்க, கேரண்டி கொடுக்கறது, ஒருத்தருக்கு பொறுப்பாக இருக்கிறது. இதுக்கு வந்து இது வந்து கடன் கொடுக்கிற மாதிரி ஒரு எக்ரிமெண்ட். கடன் கொடுக்கறதுல எப்படி நாங்கள் ஒரு லாபம் ஈட்டுறதுக்கு இயலாதோ அதை மாதிரி கேரண்டி கொடுக்கறதுக்காக வேண்டி கேரண்டிக்காக பணம் எடுக்கிறது கூடாது. அது வந்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்குது. என்று அது வந்து உக்கூத் இர்ஃபாக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அந்த பகரம் எதிர்பார்க்காம ஒருத்தருக்கொத்தர் உடந்தையாக உதவியாக செய்யப்படக்கூடிய ஒரு இந்த ஒப்பந்தங்கள்ல தான் அது வருது. அப்போ வந்து அப்படியான ஒப்பந்தங்கள்ல வந்து பணம் எடுக்கிறது பகரம் எடுக்கிறது கூடாது. அப்ப இன்றைக்கு இன்றைக்கு எந்த வங்கிகளும் சும்மா அதை கொடுக்கறது இல்லை. என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களுடைய அந்த அதாவது அந்த இப்ப அவங்களுக்கு தேவை அப்படின்னா அதான் அவங்களுடைய இந்த ஹித்மாத் இதாரியான்னு சொல்லி சொல்லுவாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் சார்ஜ் என்ற மாதிரி சர்வீஸ் சார்ஜுக்கு அவங்க அதாவது அந்த சர்வீஸை செய்யறதுக்கான ஒரு சின்ன சார்ஜ் இருக்கிறன்ற பேர்ல தான் அதை எடுக்கிறாங்க இப்போ இஸ்லாமிய வங்கிகள்ல. ஏனைய வங்கிகள்ல பொதுவாக எங்களுக்கு பார்க்கறதுக்கு ஏழும் அந்த கொடுக்குற எக்ரிமெண்ட் கொடுத்தன்னு சொன்னாவே அந்த அந்த எக்ரிமெண்ட் சரி அந்த கேரண்டி கேரண்டி கொடுக்கறது, உத்தரவாதம் கொடுக்கறதுக்காக வேண்டியே பணம் ஈட்டுவாங்க. உத்தரவாதத்துக்காக வேண்டி பணம் கொடுக்க அதாவது அந்த உத்தரவாதத்துக்காக வேண்டிய பணம் கொடுக்கப்படும் என்று சொன்னா, ஒரு பகரம் கொடுக்கப்படும் என்றால் அது கூடாது. உதாரணமா நீங்க போய் ஒருத்தர்ட்ட சொல்றீங்க, நீங்க எனக்கு பொறுப்பாயிருங்க, நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன், அப்படி சொன்னா அது கூடாது. அதே மாதிரி வ- வங்கி சொல்லுது, நாங்க உங்களுக்கு பொறுப்பாய்க்கிறோம், நீங்க வேண்டிய மாதிரி செஞ்சுக்கோங்க, உங்களுடைய எவ்வளவு தொகை வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி ஒரு கணக்கு கேட்குது. ஒரு மில்லியன் நீங்க எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி சொன்னா அப்படி கூடாது. அது வந்து இஸ்லாத்துல முழுமையாக தடை செய்யப்பட்டது. அப்ப இந்த அதாவது இப்ப இந்த வாடிக்கையாளருடைய வங்கி கணக்குல இவருடைய பேங்க்ல வந்து பேலன்ஸ் பெரிய அளவு தொகை இருக்குது, எந்த அளவு இவர் எக்ரிமெண்ட் செய்யறாரு. உதாரணமாக இவருடைய அந்த டீல், அந்த எக்ரிமெண்ட் இவருக்கு வந்து உத்தரவாதம் தேவைப்படுது, ஒரு பத்து பத்து லட்சம் ரியாலுக்கு ஒரு உத்தரவாதம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். பத்து லட்சம் ரியாலும் இவருடைய அக்கௌண்ட்ல இருக்குதுன்னு சொன்னா அப்ப பிரச்சனை இல்லை அதை செய்யறதுக்கு. ஆனாலும் அதற்காக வேண்டி வங்கி வந்து ஆஹ், அதாவது அவங்களுடைய சர்வீஸ் சார்ஜை தவிர ஏனைய எந்த ஒரு கூடுதலான ஒரு அளவு சல்லியையும் அவங்களுக்கு அறவிடுறதுக்கு இயலாது. அது முக்கியம். உ- அதாவது அந்த வாடிக்கையாளருடைய அக்கௌண்ட்ல அப்போ அது சரி, அது வந்து அப்படி நடக்கும்னு சொன்னா அது வக்காலான்னு சொல்லப்படக்கூடிய அடிப்படையில தான் அந்த அக்ரிமெண்ட் நடக்கும். அப்படி இல்லாம அந்த வாடிக்கையாளருடைய அக்கௌண்ட்ல வந்து எந்த தொகையும் இல்லை. உதாரணமா இப்ப இவருக்கு அதாவது இவருடைய அந்த எக்ரிமெண்ட்டுக்கு இல்லாட்டி இவருடைய டீலுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ரியால் தேவைப்படுதுன்னா இவர்கிட்ட ஒரு லட்சம் ரியால் தான் இவருடைய அக்கௌண்ட்ல இருக்குது என்று வச்சு கொண்டால், அப்படியா இருந்தாலும் சில வங்கிகள் என்ன செய்யுது, நான் உங்களுக்கு பத்து லட்சம் ரியாலுக்கு நாங்கள் லெட்டர் தாரோம், கேரண்டி லெட்டர் உங்களுக்கு தாரோம் என்று சொல்லி அதற்காக வேண்டி அந்த அதற்காக வேண்டி ஒரு பணத்தொகையை வந்து அறவிடுவாங்கன்னு சொன்னா அது கூடாது. சர்வீஸ் சார்ஜ் என்ற அடிப்படையில அதாவது உண்மையான அளவு சர்வீஸ் சார்ஜ் எவ்வளவு போதும் அந்த அளவு வந்து அறவிட்டு அதை எடுத்தேன்னா பிரச்சனை கிடையாது. அப்ப சுருக்கமாக சொல்றேன்டா, வங்கிகள்ல வழங்கப்படக்கூடிய கேரண்டி லெட்டர் இல்லாட்டி பேங்க் பேலன்ஸ், அதாவது பேங்க் பேலன்ஸ் ஷீட்னு சொல்லி ஒன்றை வாங்குறதுக்காக வேண்டி அது எந்த தொகையா இருந்தாலும் பரவாயில்லை, வங்கிகள் அதற்காக வேண்டி ஒரு அதாவது சார்ஜஸ அதற்காக வேண்டி ஒரு தொகையை வந்து அறவிடுறது எந்த விதத்திலையும் கூடாது. ஆனால் சர்வீஸ் சார்ஜ் என்ற அடிப்படையில ஒரு தொகையை வந்து அறவிட்டாங்கன்னு சொன்னா அதுல பிரச்சனை கிடையாது. இதுதான் இந்த பாடத்துடைய சுருக்கம். இன்ஷால்லா வரக்கூடிய வாரங்கள்ல ஆஹ் இது சம்பந்தமாக இன்னும் தெளிவுகளை பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.